ஓம் நம சிவாய. குருவே சரணம். சிவாம் பூதி ஜோதி என்னும் திவ்ய சக்திகள் புறப்பாடு மிகவும் முக்கியமான பதிவு. பதிவை முழுமையாக கேளுங்கள். பூவுலகில் உள்ள ஒவ்வொரு சிவாலயத்திலும் தினசரி இரவு நேரத்தில் சிவாம்பூதி ஜோதி என்னும் திவ்ய சக்திகள் புறப்பட்டு தினமும் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலை சென்று அடையும். இது தொன்று தொட்டு வரும் ஆதியாதி சிவ ஆகம வைதீகம். இன்று பூமியில் ஒவ்வொரு சிவாலயத்திலும் நிகழ்வது. இதன் காரணமான பலனை எந்த ஒரு சிவாலயத்திலும் அர்த்தஜாம பூஜையில் தரிசிப்போருக்கு சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இரவு நேர அர்த்தஜாம வழிபாட்டில் பங்கேற்றதன் பலன்கள் கிட்டும். இவ்வரிய நல்வரத்தை ஸ்ரீ வியாக்கிரபாத முனிவரும் ஸ்ரீ பதாஞ்சலி மகரிஷியும் பெற்று தந்துள்ளனர் என்பது பலரும் அறியாதது. எனவே ஒருவேளை பூஜை கோவில்களிலும் சரி, உங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்திலும் இரவு நேரத்தில் பூஜைகள் நிகழ்வதற்கு ஆவணம் செய்து தினமும் இரவு நேரத்தில் அர்த்தஜாம பூஜை, பள்ளியறை பூஜை, பைரவ பூஜையில் பங்கேற்று அபரிவிதமான சிதம்பராதி சிற்சபேவத் திருவடி புண்ணியத்தை உங்கள் தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தாருங்கள். மானிடராக பிறந்த அனைவரும் தங்கள் ஊரில் உள்ள பாடல் பெற்ற சிவத்தலத்தில் தினமும் நிகழும் அர்த்தஜாம பள்ளையறை பூஜைகளில் தவறாமற் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறுவார் ஸ்ரீவாதியார். சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட பலன்களை பெறுவதற்காக சிவபாத பூஜைகளில் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்று ஆனி மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை அஸ்த நட்சத்திரமும் சேர்ந்து அமைந்திருக்கிறது. இன்று ஊரில் உள்ள சிவாலயத்தில் இரவு அம்பிகைக்கும் ஈசனுக்கும் பள்ளியறை பூஜையில் பால் நைவேத்தியம் செய்து தானம் செய்யலாம். புஷ்ப அலங்காரம் செய்து உதவிடுங்கள். சிவபாதம் தாங்கிய பல்லக்கை தோளில் தாங்க முயலுங்கள். திருமறைகள் ஓதிடுங்கள். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இதை பலரும் எடுத்துச் சொல்லி அழைத்துச் செல்லுங்கள். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டுமென்று இருப்பவர்கள் கண்டிப்பாக கணவன் மனைவி இரண்டு பேரும் கலந்து கொள்ளுங்கள். புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. எத்தகைய தகுதியான உயர் பதவி கிடைக்க வழி பிறக்கும். உயர் பதவி கிடைக்காமல் ஏற்பட்ட எல்லா தடங்கல்களும் நீங்கும். உங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்தில் இரவு நேர அனைத்து பூஜைகளையும் கலந்து கொண்டு பயனடையுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி, வணக்கம்.